பகல் பொழுது எல்லாம் பசுக்களை மேய்த்து காவல் காக்கின்றார் திருமூலதேவநாயனார். பகல் முடிந்து மாலை பொழுது வந்துவிடுகின்றது. பதினாறாவது திருப்பாடல். வெய்ய சுடர் கதிரவனும் மேல்பாலை மலை அணைய சைவநெறி மெய் உணர்ந்தோர் ஆணினங்கள் தாமே முன் பைய நடப்பன கன்றை நினைந்து படர்வனவாகி வைய நிகழ் சாத்தனூர் வந்து எய்த பின் போனார். வெப்பமிக்க சுடர்களை உடைய சூரியன் மேற்கு மலையினை சென்று சேருகின்றான். மாலை பொழுது ஆனபடியினால் பசுக்கள் எல்லாம் மேய்கின்ற இடத்திலிருந்து அந்த மாலை பொழுதில் தத்தமக்கு உரிய வீடுகளுக்கு திரும்புகின்றன. இது பழக்கம் காரணமாக வேறு ஒருவர் செலுத்தாமல் தாமே தம்முடைய இடத்திற்கு செல்வது பசுக்களின் இயல்பு. வயிறு நிறைய மேய்ந்திருக்கின்றன பசுக்கள். எனவே மிக மெதுவாக நடந்தபடி செல்கின்றன. அதோடு மெதுவாக நடப்பது என்பது பசுக்களின் இயல்பும் கூட. சில பசுக்கள், அந்த கன்று ஈன்ற பசுக்கள் தம்முடைய கன்றுகளை நினைந்து சிறிது விரைவாக நடக்கின்றன. அப்படி நடந்து இந்த உலகில் புகழ்பெற்று விளங்கும் சாத்தனூருக்கு செல்கின்றன பசுக்கள் எல்லாம். அந்தணர்கள் வாழ்கின்ற சிறப்பு மற்றும் இச்சரிதம் நிகழ்கின்ற சிறப்பு என்ற இரண்டு தன்மை காரணமாக உலகில் மிக்க புகழ்பெற்ற ஊராக விளங்கும் சாத்தனூருக்கு பசுக்கள் எல்லாம் செல்கின்றன. இந்த பசுக்கள் சாத்தனூரைச் சேர்ந்தவை என்றும் அது சாத்தனூர் என்றும் கூட இந்த யோகியார் அறிந்திருக்கவில்லை. ஆனால் பசுக்களை பின்பற்றி சென்றால் அவை தம்முடைய இயற்கை அறிவு கொண்டு தன்னுடைய ஊருக்கு தன்னுடைய வீட்டிற்கு செல்லும். எனவே அந்த பசுக்களின் பின்னே செல்கின்றார் இந்த யோகியார். பதினேழு மற்றும் பதினெட்டாவது திருப்பாடல்கள். போனவர் தாம் பசுக்களெல்லாம் மனைதோறும் புக நின்றார். மானமுடை மனையாளும் வைகிய பின் தாழ்த்தார் என்று ஆன பயத்துடன் சென்றே அவர் நின்ற வழி கண்டாள். ஈனம் இவர்க்கு அடுத்தது என மெய்தீண்ட அதற்கு இசையார். அங்கு அவளும் மக்களுடன் அருஞ்சுற்றம் இல்லாதாள் தங்கி வெறுவுற மயங்கி என் செய்தீர் என தளர இங்கு எனக்கு உன்னுடன் அணைவு ஒன்று இல்லை என எதிர்மறுத்து பொங்கு தவத்தோர் ஆங்கோர் பொது மடத்தினுள் புகுந்தார். முன்பு கூறியவாறு பசுக்களின் பின் போன திருமூலதேவ நாயனார் பசுக்களெல்லாம் அவை அவைகளுக்கு உரிய வீடுகளுக்குச் சென்று புக அந்த எல்லை வரை நிற்கின்றார். ஊர் எல்லை வரையும் பசுக்களெல்லாம் ஒன்றாக வந்து சேர்ந்தன.
ஊர் எல்லை வந்த பின் அந்த பசுக்கள் எல்லாம் தத்தமது வீடுகளுக்குச் சென்று சேர்வதற்காக அங்கங்கு பிரிந்து செல்ல ஆரம்பித்தன. அதுவரையும் பசுக்களை பின்பற்றி வந்த திருமூலதேவநாயனார் அதற்கு மேல் செல்வதற்கு ஒன்றுமில்லை. எனவே அந்த இடத்தில் நின்று கொண்டு அந்த பசுக்கள் எல்லாம் வீடுகளுக்கு செல்வதை பார்த்து கொண்டே இருக்கின்றார். அப்பொழுது அந்த இடையனான மூலனின் மனைவி அங்கே வந்து சேருகின்றாள். அவள் மானமுடைய கற்பு உடைய பெருமை உடையவள். தன்னுடைய நாயகராகிய மூலன் பொழுது போன பின்னரும் காலதாமதமாகிவிட்டதே, இன்னும் வரவில்லையே என்று எதிர்பார்த்திருக்க, தற்பொழுது பசுக்களெல்லாம் வீடுகளுக்கு திரும்புவதை பார்த்து அங்கே திருமூலதேவ நாயனார் நின்று கொண்டிருப்பதை பார்க்கின்றாள். ஆனால் தன்னுடைய கணவருக்கு ஏதோ வந்துவிட்டது என்று மட்டும் அவளுடைய உள் உணர்வு கூறுகின்றது. எனவே அச்சத்துடன் நெருங்குகின்றாள். இவருக்கு ஏதோ தீமை நேர்ந்து விட்டது என்று கருதி அந்த மனைவியானவள் தன்னுடைய கணவன் என்று கருதி உடலை பற்றி தன்னுடைய வீட்டிற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கருதி உடலை தீண்டுவதற்கு முயற்சிக்க, அதற்கு திருமூலதேவநாயனார் அந்த இடையனின் உடலிலே இருந்த திருமூலதேவநாயனார் சம்மதிக்கவில்லை. மனைவியோ, அந்த மூலனின் மனைவியோ, என்ன செய்தீர்கள் என்று மனம் தளர்ந்து வருந்துகின்றாள். அதற்கு திருமூலதேவநாயனார் கூறுகின்றார், இங்கு உனக்கு என்னுடன் ஒரு தொடர்பும் இல்லை என்று மறுத்து விடுகின்றார். அவ்வாறு மறுத்து பின் அந்த ஊரில் இருக்கின்ற பொது மடம் ஒன்றில் சென்று தங்குகின்றார். இந்த பொது மடம் என்பது ஊருக்கு பொதுவாக எல்லோரும் வந்து தங்கும் உரிமை உள்ள இடம். அங்கே சென்று தங்குகின்றார் அவர் பொங்கு தவத்தோராகிய திருமூலதேவ நாயனார். சிவயோகியாராக முன்பு கயிலையிலிருந்து செய்த பெருந்தவத்தை உடையவர். அதோடு அன்றி இனி திருவாவடுதுறையில் போதி மரத்தின் அடியில் யோகத்திலிருந்து பலகாலம் உலகத்தவருக்கு அருளச் செய்ய நின்ற பெருந்தவமும் உடையவர். எனவே பொங்கு தவத்தோர் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் புகழ்கின்றார். இனி பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாவது திருப்பாடல்கள் தொடர்ச்சியாக அமைகின்றன. இல்லாளன் இயல்பு வேறு ஆனமை கண்டு இரவெல்லாம் சொல்லாடாது இருந்தவர் பால் அணையாது துயிலாதாள் பல்லார்முன் பிற்றை நாள் அவர்க்கு அடுத்த பரிசுரைக்க நல்லார்கள் அவர் திறந்து நாடியே நயந்துரைப்பார். பித்துற்ற மயலன்று பிறிதொரு சார்பு உளதன்று சித்த விகற்பம் களைந்து தெளிந்த சிவயோகத்தில் வைத்த கருத்தினராகி வரம்பில் பெருமையில் இருந்தார். இத்தகைமை அளப்பரிதால் யாராலும் என உரைப்பார். பற்றறுத்த உபதேச பரமர் பதம் பெற்றார்போல் முற்றும் உணர்ந்தனர் ஆகும் முன்னை நிலைமையில் உங்கள் சுற்ற இயல்பு எனக்கு எய்தார் என்று உரைப்ப துயரெய்தி மற்று அவளும் மையலுற மருங்குளுள்ளார் கொண்டு அகன்றார்.
தன் கணவது கணவனது தன்மை வேறுபட்டு மாறியதனை தெரிந்து அன்று இரவு முழுவதும் யாரிடத்திலும் பேசாமல் இருந்து கணவரிடம் சேர முடியவில்லையே என்று தூக்கமும் வராமல் விழித்து கொண்டே இருக்கின்றாள் இரவு முழுவதும் அந்த பெண். அதுவரை தன் கணவன் கொண்டிருந்த இல்வாழ்க்கை தொடர்பினை இப்பொழுது மறுத்து மாறுபட்டு இருக்கின்றானே என்று நினைத்து மன வருத்தத்தினால் மற்றும் தம் கணவருடன் சென்று இருக்கவும் முடியவில்லை என்பதனால் தூங்க முடியாமல் இரவு முழுவதும் தவித்தாள். பின்னர் மறுநாள் காலையிலே அந்த தலத்தில் இருக்கின்ற பெரியவர்களிடமெல்லாம் சென்று இந்த தன்மைகளையெல்லாம் கூறுகின்றாள் அவள். அந்த தலத்தில் உள்ளவர்கள் நல்லவர்கள், பிறரது துன்பம் கண்டு தாங்க மாட்டாமல் இரக்கம் கொண்டு பணி செய்யும் நல்லவர்கள். அவர்களிடம் சென்று தம் கணவரது இயல்பை இயல்பை பாருங்கள் என்று கூறி நடந்தவற்றையெல்லாம் சொல்கின்றாள். அவர்களும் அங்கே சென்று பார்க்கின்றார்கள். அந்த யோகியாரை பார்த்து அந்த தலத்தில் இருக்கின்ற நல்லவர்களெல்லாம் கூறுகின்றார்கள், பெண்ணே, இது பித்து பொருந்திய மயக்கம் அல்ல, வேறு ஒரு சார்பு காரணமாக நிகழ்ந்த மயக்கமும் அல்ல. இவர் சித்தத்தின் விகல்பங்களையெல்லாம் களைந்து தெளிந்த நிலையினில் சிவயோகத்தில் அழுந்திய கருத்தினை உடையவராகி அளவற்ற பெருமையில் இருக்கின்றார். இவரது தன்மை எவராலும் அளவிட முடியாது என்று அந்த ஊரில் உள்ள நல்லவர்கள் திருமூலதேவநாயனாரின் இயல்பினை கண்டுகொண்டு அந்த பெண்ணுக்கு எடுத்துச் சொல்கின்றார்கள். தன் கணவனின் அறிவு மாறுபட்டிருக்கின்றது என்று அவள் அந்த ஊரில் உள்ளவர்களிடம் சொன்னாள் அல்லவா? எனவே அறிவு பற்றிய மாறுபாடு நிகழ வேண்டும் என்றால் அதற்கு அகம் புறம் என்று இருவகை காரணங்கள் இருக்க வேண்டும். இந்த இருவகை காரணங்களுள் ஒன்றாவது இருக்க வேண்டும். ஒன்று, அகத்திலே உடம்பின் உள்ளே பற்றும் அதிக பித்தம் முதலிய நோய் காரணமாக அறிவு திரிவது, மாறுபாடு அடைவது என்பது. மற்றொன்று, வெளியே இருந்து வந்து பற்றும் பேய் முதலியவற்றின் பீடை. எனவே இந்த இரு வகையிலும் ஒருவரது அறிவு மாறுபட்டு திரிந்து போகலாம். இந்த நல்லவர்களெல்லாம் சிவயோகியாரை கண்டு இவற்றில் எதுவுமே இல்லை என்று அந்த பெண்ணுக்கு கூறுகின்றார்கள். இந்த சித்தர், இந்த யோகியர் சித்த விகல்பம் களைந்து தெளிந்த சிவயோகத்தில் இருக்கின்றவர் என்று கூறுகின்றார்கள். சித்த விகல்பம் என்பது வஞ்ச புலன்களின் வழியே மனம் செல்லுவதனால் வரும் மயக்கம். விகல்பம் என்றால் ஒன்றை மற்றொன்றாக கருதுவது, பொய்யினை மெய்யாகவும் மெய்யினை பொய்யாகவும் கருதுவது, பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருள் என்று திருக்குறள் இதனை கூறுகின்றது. அப்படி சித்த விகல்பம் எல்லாவற்றையும் களைந்து தெளிந்த சிவயோகத்திலே இருக்கின்றார் இந்த யோகியார் என்று திருமூலதேவநாயனாரை கூறுகின்றனர். சிவயோகத்தில் வைத்த கருத்து என்பது சிவபெருமானோடு அறிவினில் இரண்டரக் கலந்து அழுந்திய மனத்தினர் என்று பொருள். யோகியாரின் நிலைமையைக் கண்ட மனைவி இவருக்கு தூ தீங்கு வந்தது என்று சொன்னாள் என்று முடிவு செய்தாள். அவள் சொன்னது என்பது யோகியாரது மனம் மாறுபட்ட செய்கைகளையும் புறத்தோற்றத்தால் கண்டவர்களும் அதே போன்றுதான் கொண்டார்கள். ஆனால் அந்த தலத்திலே இருக்கின்ற நல்லவர்கள் சிவயோகியாரின் நிலைமையை பார்த்து அது தாழ்ந்த நிலை அன்று, உலகச் சார்பு பற்றி வரும் கீழான நிலை அன்று, அது சிவச்சார்பாகிய அளவற்ற பெரிய நிலை என்பதனை கண்டார்கள். மேலும் இந்த தன்மை என்பது வேறு யாராலும் அளக்க முடியாதது என்றும் கூறுகின்றார்கள். உண்மையிலேயே பரகாய பிரவேசத்தால் சிவயோகியாரின் உயிர் இந்த உடலிலே புகுந்திருக்கின்றது என்ற நுட்பத்தினை அறிய முடியாதவர்கள் என்றாலும் கூட அந்த யோகியாரின் நிலைமையைக் கண்டு அவரது பெருமையை இவ்வாறு கண்டுகொள்கின்றார்கள். திருமூலதேவ நாயனார் இருவகை பற்றுக்களையும் அறுத்த ஞானோபதேசத்தினாலே இறைவரின் திருவடிகளை பெற்ற ஜீவன் முக்தர்களைப் போல எல்லாவற்றையும் ஒருங்கே உணர்ந்த ஞானியார் ஆவார். அவர் இந்த முந்தைய நிலைப்படி உங்களது சுற்றத்தின் தொடர்பாகிய அந்த இயல்பினுள் இருக்க மாட்டார் என்றும் அந்த நல்லவர்கள் அந்த பெண்ணுக்கு ஆறுதல் கூறுகின்றார்கள். உபதேசம் என்பது சத்குருவின் ஞானோபதேசத்தினால் வருவது, ஞானகுருவின் ஞானோபதேசத்தினால் வருவது. நந்தி திருவருள் பெற்ற என்ற உண்மை இவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த உபதேசத்தின் காரணமாக வருகின்ற ஜீவன் முக்தர் இந்த பிறப்பிலேயே சிவன் அடியில் இரண்டர கலந்து இரண்டு அற்ற அறிவு பொருந்தி உலகை மறந்த ஜீவன் முக்தரின் இயல்பு இவருடைய இயல்பு. இவர் முழு ஞானமும் பெற்றவர், எல்லாம் அறியும் மெய்ஞானம் கைவர பெற்றவர் என்பதையெல்லாம் உணர்ந்து அந்த பெண்ணுக்கு இவ்வாறு ஆறுதல் கூறுகின்றார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.